இன்னும் ஒரு கோடி தனியார் துறையில் வேலை பார்க்கும் சம்பளத்தில் இருக்கும் ஒரு கோடி விவசாய தொழில் ஓட்டு. இந்த நாலு கோடி ஓட்டுமே நமது தலைவர் அவர்களுக்கு கிடைத்துவிட்டால் வெற்றி மதுரையிலே சுலபமாகிவிட்டது. இந்த நாலு கோடியுமே அப்பாவி தொழிலாளர்கள், அப்பாவி விவசாய தொழிலாளர்கள், அப்பா கட்சி விவசாய தொழில் கட்சி. அதுவும் அண்ணாச்சி அவர்கள் மிக ஜோராக பேசுவார். போன வாரம் மேடையில் மிக சிறப்பு.
அனைவருக்கும் வணக்கம்.
அமைதி அமைதி.
தமிழக வெற்றி கழக
அண்ணா அமைதி, நான் சைலன்ஸ் தான்.
தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் அறிக்கை குழுவின் முதல் மக்கள் சந்திப்பு இன்று மதுரையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இந்த மக்கள் சந்திப்பு என்பது ஒரு வெறும் கண் துடைப்பு ஒரு நிகழ்வாக இல்லாமல் உண்மையாக மக்களின் கோரிக்கைகளை மக்கள் வாயிலாக மக்களிடம் நேரடியாக சென்று கேட்கும் ஒரு நிகழ்வாக இது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காரு, தமிழக வெற்றி கழகம் பொறு பொறுத்தவரைக்கும் இந்த கட்சியே வந்து மக்களோட கட்சி. ஸோ இந்த தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் அறிக்கை மக்களிடம் இருந்து மக்களுக்காக உருவாக்கப்பட இருக்கிறது. அடுத்தடுத்து தமிழகத்தின் மற்ற மண்டலங்களுக்கும் சென்று நாங்கள் கருத்து மக்களிடம் நேரடியாக சென்று மக்களிடம் கோரிக்கைகளை கேட்டு அவர்களின் என்ன எதிர்பார்ப்புகள் இருக்கிறது என்பதை அறிந்து அதற்கேற்ற வகையில் ஒரு மக்கள் உண்மையான மக்கள் நலன் சார்ந்த ஒரு வளர்ச்சி, தமிழகத்திற்கான வளர்ச்சி திட்டத்திற்கான தேர்தல் அறிக்கையை நாங்கள் தயாரிக்கப்பட உள்ளோம்.
சார், இப்போ விஜய் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, டிவிகேவுக்கும் திமுகவும் இடையே தான் போட்டின்னு சொல்லி சொல்றாங்க. நேற்று பியூஷ் கோயல் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக அதிமுக இடையே தான் போட்டி, மும்முனை போட்டி கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்க சார். நீங்க
நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம், தலைவர் அவர்கள் சொன்ன மாதிரியே சொல்கிறோம், இந்த தேர்தல் டிவிகேக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான் போட்டி. மற்ற கட்சிகள் வேணால் அவங்க ஆசையை வெளிப்படுத்தலாம், ஆனால் களம் எப்படி இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தேசிய ஜனநாயக கூட்டணி மக்களிடம் எந்தவித வரவேற்பையும் பெறவில்லை என்பதுதான் உண்மை.
இன்னொரு அரசியல்ல வந்து நடிகர்கள் வருவாங்க போவாங்க, அவங்களாம் நாங்க கூப்பிடணும்னு அவசியம் இல்லை அந்த மாதிரி ஒரு சொல்லியிருக்காரு பியூஷ்.
கூப்பிடலன்னு அவசியம் இல்லைன்னு சொன்னாங்களா? சரி, ரைட்டு, அப்படின்னா கூப்பிடாம இருக்கிறது நல்லது. எங்களுக்கு கூப்பிடலாம் ரொம்ப சந்தோஷம்.
இல்ல, உங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்களா சார்?
என்னங்க
உங்களுக்கு அழைப்பு முன்னாடி கொடுத்துருக்காங்களா ஏதாச்சும்?
அவங்க சொல்லிட்டாங்க, அழைக்கலன்னு சொல்லிட்டாங்க. அழைக்கலன்னா ரொம்ப சந்தோஷம்.
சார், அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் அதிமுக கடுமையான விமர்சனத்தை டிவிகே மேல வைக்கிறாங்க, கடுமையான விமர்சனம் வைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட பாதையில ரொம்ப தெளிவாக இருக்கும். எங்களோட அரசியல் எதிரி திமுக. திமுகவை அந்த ஆட்சியிலிருந்து வீழ்த்த வேண்டும், ஒரு நல்ல மக்கள் நலன் சார்ந்த ஆட்சி அமைக்கணும். அந்த அந்த பாதையில நாங்கள் தெளிவாக சென்றுட்டு இருக்கோம்.
இல்ல, அதிமுக வைக்கக்கூடிய விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? கடுமையா இருக்கு. இத்தனை நாள் உங்க நட்பு இப்ப கடுமையா விமர்சிக்கிறாங்க.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதெல்லாம் நாங்கள் கடந்து போகிறோம். எங்களோட திமுக என்ன மாதிரி மக்கள் விரோத ஆட்சியை பண்ணிட்டு இருக்காங்க, அதை தான் மக்கள்கிட்ட முன்னிறுத்தி அவங்கள வீழ்த்த போகிறோம்.
சார், கடந்த முறை கடந்த முறை திமுகல இதே மாதிரி தான் முதல்வர் ஸ்டாலின் ஸ்டாலின் அவர்கள் வந்து பாக்ஸ்ல வந்து இந்த மாதிரி மக்கள்கிட்ட கருத்து கணிப்புலாம் வாங்கினா அந்த பாக்ஸ் இப்ப எங்க இருக்குன்னு தெரியலன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க இதே மாதிரி வாங்குறீங்க, உங்க பாக்ஸ் நாளைக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இது ஒரு கண் துடைப்பு கிடையாது. தலைவர் நேரடியாக இதை வந்து இப்போ கண்காணிப்பார். இதற்காக அதற்காக அமைக்கப்பட்ட குழு தான் இது. அதனால் இது மட்டும் இல்லை, இது ஐந்து மண்டலங்கள் மட்டுமல்ல, அனைத்து மாவட்ட செயலாளர்கள் வந்து அவங்க நிர்வாகிகள் மூலமாகவும் மக்களிடம் குறைகளை நாங்கள் கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க, என்ன வித்தியாசம் நாங்கள் வந்து செய்ய செய்வோம்னு சொன்னால் நீங்கள் நம்ப போகிறதில்ல. பாருங்க எப்படி எங்கள் ஆட்சியில் எப்படி மக்களிடம் கேட்கப்பட்ட அனைத்து குறைகளையும் நாங்கள் எப்படி நிவர்த்தி செய்யும் என்பதை
இது முதலமைச்சர் பெறப்பட்ட அந்த பாக்ஸ் இருக்குல்ல, அதோட நிலைப்பாடுகள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நீங்க கேட்டு சொல்லுங்க. எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியல, உண்மை எங்களுக்கு தெரியல. நீங்க நம்ம பத்திரிகையாளர், நீங்க முதலமைச்சரை வந்து கேட்க முடிஞ்சதுன்னா, அவரை அப்ரோச் பண்ண முடிஞ்சதுன்னா, அவர் பத்திரிகையாளரை சந்திக்க ஒரு துணிவு இருந்ததுன்னா நீங்க கேட்டு சொல்லுங்க.
சார், கடந்த ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பாடி பல கட்சிகளோட கூட்டணி வரப்போகுது, எதிர்பாராத கூட்டணி வரப்போகுது. நீங்க இன்ன வரை எதுவும் கூட்டணி வந்த மாதிரி தெரியல. நாம் தமிழர் மாதிரி தனியா களம் காண போறீங்களா? ஏன்னா கூட்டணியே இல்லையே உங்கள்கிட்ட, யாருமே பலம் கம்மியா இருக்கா?
இல்லை, எங்களோட நிலைப்பாட்டில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும் கூட்டணி பொறுத்து, கூட்டணி குறித்து. எங்கள் தலைமையில் எங்களை எங்கள் தலைமை ஏற்று எங்கள் வெற்றி தலைவர் அவர்களை முதலமைச்சராக ஏற்கும் கட்சிகளுடன் கூட்டணி என்று கூறியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பதையும் முதல் மாநாட்டிலே தலைவர் சொல்லியிருக்காரு. இது வந்து கூட்டணிக்காக அழைக்கிறதுக்காக கூட்டணி நம்பி இருக்கிறோம் அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. இது எங்க கொள்கை சார்ந்த முடிவு. இந்த மக்களுக்கு ஒரு அதிகார பகிர்வு இருக்கணுங்கிற கொள் கொள்கை சார்ந்த முடிவு.
சார், அதிமுக ஊழல் கட்சின்னு மேடையில வந்து விஜய் பேசினாரு. ஆனா அந்த அதிமுகவில் வந்து முக்கிய அமைச்சர்களா இருந்த பலரும் இன்னைக்கு உங்க கட்சியில வந்து இருந்திருக்காங்க. அப்ப அவர்களெல்லாம் இப்ப புனிதர்கள் ஆயிட்டாங்களா அப்படின்னு வந்து டிடிவி தினகரன் வந்து ஒரு கேள்வி எழுப்புறாரு. இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவர் கேட்கிற சரின்ற ஆஹ், துணியில தானே அது இருக்கு.
இல்லை, நீங்கள் கேட்கப்பட்டு யார் கேள்வி கேட்குறவங்களோ அவங்களோட ட்ராக் ட்ராக் ரெக்கார்டு என்ன, இப்போ திமுக இதே இப்போ குற்றச்சாட்டு இப்போ வச்சுருக்காங்க, அவங்களோட என்ன நடக்குதுன்னு நான் சொல்லி தெரிய தேவையில்லை. தலைவர் வந்து அந்த கடந்த நிகழ்ச்சியை அன்னைக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. நான் ஊழல் செய்ய மாட்டேன், ஊழல் செய்ய விட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதுதான் எங்கள் நிலைப்பாடு. எந்த தலைவர் ஆட்சியில் யாரும் ஊழல் செய்வதற்கு எந்த துணிவும் இருக்காது.
ஒன்றிய அரசுடைய பட்ஜெட் ஏதாவது அப்டேட் பாத்தீங்களா? எப்படி சார் இருக்கு?
இல்லை, நான் பார்க்கல உண்மையாக. இந்த காலையிலேருந்து இங்கே இருக்கேன், நான் அதை பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி
சார், இப்போ ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு மத்தியில தவெக ஒரு டஃப் இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்? ஒரு இல்ல ரெண்டு
ஆட்சி அமைக்க போகிறோம் பாருங்க, டஃப் இல்லை. முன் மக்களோட முழு ஆதரவை பெற்று பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தலைமையில் ஒரு நாங்கள் நாங்கள் தான் ஆட்சி அமைக்கிறோம்.
சார், அவங்க சொல்லக்கூடிய அவங்க கட்டமைப்பு ஸ்ட்ரக்சர்.
அது ஏன் சொல்றேன்னா மக்கள் ஏன் சொல்றேன்னா மக்கள் உண்மையாலுமே ஒரு மாற்றத்திற்காக ஏங்கி கொண்டிருக்காங்க. இந்த ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி ஓட்டு போட்டு வெறுத்து போய் எப்போ ஒரு மாற்றம் வராதா, ஒரு தலைவர் எங்களை காக்க வரமாட்டாரா அப்படின்னு ஏங்கிட்டு தான் இருந்தாங்க. அதனாலதான் நான் அடிச்சு சொல்றேன், நம்ம இந்த தேர்தல் பாருங்க, மிகப்பெரிய ஒரு ஜனநாயக புரட்சி ஏற்படும்.
சார், காங்கிரஸ்ல இன்னும் முடிவாகவே பல தலைவர்கள் வந்து இன்னும் தவெக பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அந்த கூட்டணி இன்னும் தொடருமா, இல்ல அவங்க கூட்டணி வந்துருச்சா?
நீங்க கேட்டு சொல்ல, அவங்கள கேட்டு சொல்லுங்க. எல்லாத்தையும் பிரஸ்
இல்ல இல்ல இன்னும் அந்த லிங்க்ல இருக்காங்களா? பேச்சுவார்த்தை போய் ஓடிக்கிட்டு இருக்கா?
அதை பற்றி நான் சொல்ல விரும்பல, அது நடக்கிறப்ப தெரியும்.
சார், குறிப்பா விஜய் அவர்களுடைய தந்தை,
தேர்தல் அறிக்கையை தவிர இது எல்லாத்தையும் கேட்குறீங்க.
இல்ல அதான் சார், விஜய் அவர்களுடைய தந்தை வந்து காங்கிரஸ் இங்க வந்து அதிகாரம் கிடைக்கும்னு சொல்றாரு. அவர் கட்சியில எந்த இதுலயும் இல்ல, இருந்தாலும் அவர் விஜயோட அப்பா அவங்க கூப்பிடுறாங்க. ஆனா காங்கிரஸ் வந்து பலமுறை மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. மாநில தலைவர் செல்வ பெருந்தகை மறுப்பு தெரிவிச்சிட்டாரு. திமுகவினரே காங்கிரஸ்க்கு பலம் இல்லைன்னு பேசக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு. ஏன் நீங்க திரும்ப திரும்ப காங்கிரஸை வந்து அவங்க அப்பா எல்லாரும் கூப்பிடுறாங்க, அந்த நிலைமை ஏன் இருக்குன்னு கேக்குறேன். இல்ல தேசிய கட்சி ஏதாவது ஒண்ணு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
அந்த மாதிரிலாம் இல்லை. அவர் அப்பா அவர்கள் கூறியது அவரின் கருத்து. கூட்டணி குறித்து பொது வெளியில் பேசுவதை நம்ம தவிர்க்கிறதான
சார், காங்கிரஸுக்கான கதவு இன்னும் திறந்துருக்கு.
இல்லைங்க. ஒன்னே ஒன்று தான் திரும்பவும் சொல்ல, நீங்கள் எப்படி கேட்டாலும் நான் சொல்றேன். கூட்டணி குறித்து தலைவர் அவர்கள் முடிவு முடிவெடுப்பார். அதற்கான பேச்சுவார்த்தைகள் அவர்கள் தலைமையில் நடக்கும்.
சார், இப்போ உங்க தலைவர் எப்போ சார் செய்தியாளர்களை சந்திப்பாப்ல? இது என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி? இப்போ ரொம்ப நாளாக அப்படியே போயிட்டே இருக்கு. என்டிடிவியில் ஆஃப் the கேமரால வந்து பேட்டி கொடுக்குறாரு. எப்போ வந்து பொதுவெளியில் உங்களை மாதிரி வந்து பத்திரிகையாளர் சந்திக்க போறாரு? அது எதுவும் என்ன ஸ்ட்ராட்டஜியா? அது ஜனநாயகன் படத்துக்கு அப்புறம் அது சந்திப்பாரா, இல்லை என்ன மாதிரி அது?
இல்லை, அதிகாரத்தில் இருக்கிறவங்களை நோக்கி கேள்வி கேட்கணும். நீங்கள் கேள்வி முதலமைச்சர் அவர்கள் அவர் எப்போ பத்திரிகையாளரை சந்திக்கிறாரோ, ஒரு உண்மையான பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்வு நடக்குதோ அதற்கு அடுத்த நாள் சந்திப்பார். எங்க தலைவர்.
சார், இப்போ அடுத்த கட்ட பிரச்சாரம் எப்போ சார் பிளான் பண்ணிருக்கீங்க?
அதுக்கு இதற்கான ஒரு குழு, தேர்தல் பிரச்சார குழு தலைவர் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார். அவர்கள் கலந்து ஆலோசித்து விரைவில் அதற்கான அதற்கான அறிவிப்பு வரும்.
சார், கருத்து கணிப்புகள்லாம் பாக்குறீங்களா? கருத்து கணிப்புகள்லாம் வரும்போது எப்படி?
கருத்து கணிப்பா கருத்து திணிப்பா, உண்மையான கருத்து மக்கள்கிட்ட நீங்க போய் கேளுங்க, சொல்லுவாங்க. Thank you thank you.
sir, வேட்பாளர்கள்லாம் தயாரா சார்? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும்?